நீங்க எப்போதாவது கவனிச்சிருக்கீங்களா, இந்த உலகம் எவ்வளவு சீக்கிரம் நம்மள கட்டுப்படுத்துதுன்னு? ஒரே ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் உங்க நாள் முழுசையும் கெடுத்துடுது. கூட வேலை செய்யறவங்களோட குரல் உங்க இதயத்தை படபடக்க வைக்குது. டிராஃபிக்ல கொஞ்சம் தாமதமானா போதும், உடனே உங்களுக்கு பயங்கர கோபம் வருது. இந்த உலகம் நம்மள தொடர்ந்து குத்திக்கிட்டே இருக்கிற மாதிரி தோணுது. ஆனா நம்மால அதுக்கு எதிர்வினையாற்றாம இருக்க முடியல. ஆனா ஒன்னு சொல்றேன், நீங்க அனுமதிக்காத வரைக்கும் எதுவுமே உங்களை உண்மையா காயப்படுத்த முடியாது. உண்மையான சக்தி திருப்பி சண்டை போடுறதுல இல்ல, ஆனா எதுக்குமே எதிர்வினையாற்றாம இருக்கிறதுல தான் இருக்குன்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க? புத்தர் சொன்னார், வலி தவிர்க்க முடியாதது, ஆனா வேதனைப்படுறது நம்ம கையில தான் இருக்கு. இந்த ஞானத்தை திறக்கிற சாவி எதிர்வினை ஆற்றாமல் இருப்பதுதான். இன்னைக்கு இந்த போதனைய பத்தி ஆழமா தெரிஞ்சுக்க நான் உங்களை அழைக்கிறேன். ஏன் எதிர்வினை ஆற்றாமல் இருப்பது ஒரு பெரிய சக்தின்னு தெரிஞ்சுக்கவும், அதை எப்படி ஒவ்வொரு நாளும் பயிற்சி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த வீடியோ முடியறதுக்குள்ள உங்க அமைதியை எப்படி மத்தவங்களுக்கு கொடுக்கறத நிறுத்திட்டு யாரும் அசைக்க முடியாத ஒரு பலமான இடத்திலிருந்து வாழ ஆரம்பிக்கலாம்னு புரிஞ்சுப்பீங்க.
உண்மையா பேசலாம் வாங்க. நம்ம படுற பெரும்பாலான கஷ்டம் வாழ்க்கையால வர்றதில்ல, அதுக்கு நாம எப்படி எதிர்வினை ஆற்றுறோமோ அதிலிருந்து தான் வருது. ஒரு விமர்சனம் உண்மையான வலி இல்ல, அதை நீங்க மனசுக்குள்ள திரும்ப திரும்ப ஓட விடுறது தான் வலிக்குது. ஒரு பிரேக்கப் முடிவில்ல, அதை விட்டு போக மனசில்லாம எதிர்த்து நிக்கிற உங்க எதிர்வினை தான் அதை தாங்க முடியாததா ஆக்குது. நவீன உளவியல்ல இத எமோஷனல் ஹைஜாக்கிங்னு சொல்றாங்க. நீங்க யோசிக்கிறதுக்கு முன்னாடியே உங்க மூளை எதிர்வினையாற்றுது. உங்க இதயம் வேகமா துடிக்கும், தசைகள் இறுக்கமாகும், மனசு சுத்தும். ஆனா புத்தரோட ஞானம் இத ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடியே பார்த்திருக்கு. புத்தர் சொன்னார், மனசு ஒரு நெருப்பு மாதிரி. நீங்க எதிர்வினை ஆற்ற ஆற்ற அதுக்கு தீனி போடுறீங்க, அது உங்களையே எரிக்கும். ஒவ்வொரு தடவையும் நீங்க விழிப்புணர்வு இல்லாம எதிர்வினை ஆற்றும் போதும் உங்க அமைதிய வெளி உலகத்துக்கு தாரை வார்த்துக்கிறீங்க. இதை இன்னும் கொஞ்சம் தெளிவா பார்க்கலாம். இந்த நேரங்களை யோசிச்சு பாருங்க. ஆன்லைன்ல யாரோ தப்பா ஒரு போஸ்ட் போடுறாங்க, உடனே எதிர்வினையாற்றி கமெண்ட் டைப் பண்றீங்க. மணி நேரங்கள் ஆனாலும் உங்க மனசு அலைப்பாயுது. சண்டை போடும்போது உங்க பார்ட்னர் ஏதோ கோவமா சொல்லிடுறாங்க, நீங்களும் திருப்பி பேசுறீங்க. சண்டை பெருசாகி ரெண்டு பேருமே கஷ்டப்படுறீங்க.
வேலையில உங்க பாஸ் ஒரு தப்ப சுட்டி காட்டுறாரு. நீங்க உடனே நான் பண்ணலன்னு பேசுறீங்க. உங்க நம்பிக்கை உடைஞ்சு போகுது. இதுல இருக்கிற பேட்டர்ன் புரியுதா? நடந்த விஷயம் சாதாரணம்தான், ஆனா உங்க எதிர்வினை தான் புயல உருவாக்குது. ஒவ்வொரு தடவையும் நீங்க எதிர்வினை ஆற்றும்போது நீங்க சின்னதாகிறீங்க. சின்ன சின்ன விஷயங்கள் உங்க மேல பெரிய அதிகாரம் செலுத்த விடுறீங்க. நீங்க ஒரு தெர்மாமீட்டர் மாதிரி ஆகிடுறீங்க. சுத்தி இருக்கிற சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி ஏறி இறங்குறீங்க. சோ இங்க ஒரு பெரிய மாற்றத்துக்கு வரணும். தெர்மாமீட்டரா இருக்கிறத நிறுத்துங்க.
தெர்மாஸ்டாட்டா மாறுங்க. ஒரு தெர்மாமீட்டர் சுத்தி என்ன இருக்கோ அதை காட்டும். மக்கள் மோசமா நடந்துகிட்டா நீங்க சூடாகிறீங்க, எல்லாம் நல்லா போயிடுச்சுன்னா நீங்க கூல் ஆகிடுறீங்க. ஆனா ஒரு தெர்மாஸ்டாட் டெம்பரேச்சரை செட் பண்ணும். வெளியில வானிலை எப்படி மாறினாலும் அது ஒரே மாதிரி இருக்கும். இதைத்தான் எதிர்வினை ஆற்றாமல் இருப்பது உங்களுக்கு கொடுக்கும். உங்க உணர்வு சூழ்நிலையை நீங்களே உருவாக்கிக்கலாம். குழப்பத்துல அமைதியா இருப்பீங்க, சண்டையில நடுநிலையா இருப்பீங்க, புயல்ல அசையாம இருப்பீங்க. புத்தர் இதை ஈக்வானிமிட்டின்னு சொல்றாரு. சமநிலையோடு சுதந்திரமா இருக்கிற ஒரு மனசு. இப்போ ஒரு பொதுவான தவறான புரிதலை சரி பண்ணிக்கலாம். எதிர்வினை ஆற்றாமல் இருப்பது பலவீனமில்லை, அது சோம்பேறித்தனமும் இல்லை, அது மத்தவங்கள நம்ம தலையில மிளகாய் அரைக்க விடுறது இல்லை. உண்மையில அது இதுக்கு நேர் எதிர். எதிர்வினை ஆற்றாமல் இருப்பது மத்தவங்கள உங்க மனநிலையை கட்டுப்படுத்த விடாம தடுக்கிறது. அது நீங்க என்ன வேணும்னாலும் சொல்லுங்க, ஆனா என் அமைதிக்குள்ள நீங்க நுழைய முடியாதுன்னு சொல்றது. உணர்ச்சிகளால இழுத்துச் செல்லப்படாம உங்க பதில நீங்களே தேர்ந்தெடுக்கிறது. இதுதான் உண்மையான சக்தி. கத்தவும் சண்டை போடவும் தேவையில்லாத ஒரு சக்தி. ஏன்னா அது எப்போதுமே கட்டுப்பாட்டுல இருக்கு. ஒவ்வொரு எதிர்வினைக்கும் உங்க சக்தி செலவாகுது. யோசிச்சு பாருங்க, ஒரு சண்டைக்கு அப்புறம் மணிக்கணக்கா நீங்க வச்சிருக்கிற கோபம் உங்க உடம்பையும் மனசையும் சோர்வாக்கிடுது. ஒரு கெட்ட செய்தி கேட்டதுக்கு அப்புறம் வர்ற பதட்டம் உங்க தூக்கத்தையும் கவனத்தையும் திருடிடுது. பொறாமை, வன்மம், அதிகமா யோசிக்கிறது, இது எல்லாமே உங்க உயிர் சக்தியை குறைக்கிற எதிர்வினைகள். எதிர்வினை ஆற்றாமல் இருப்பது ஆன்மீகம் மட்டுமில்லை, அது நடைமுறைக்கும் உதவும். அது உங்க சக்தியை சேமிக்கும், உங்க அமைதியை பாதுகாக்கும், உங்க மனச தெளிவாவும் கூர்மையாவும் வச்சுக்கும். நீங்க எதிர்வினை ஆற்றதை நிறுத்தும்போது சக்தி வெளியே போறதை நிறுத்துறீங்க. அப்போ மிச்சம் இருக்கிறது அமைதியான சக்தி.
இன்னும் கொஞ்சம் ஆழமா போகலாம். இத உண்மையான வாழ்க்கையில எப்படி பயிற்சி பண்றது? ஸ்டெப் ஒன்னு, தூண்டுதல் என்னன்னு கவனிங்க. உங்க உள்ள சூடு ஏறுறத உணரும்போது கோபம், பயம், பதட்டம் எதுவா இருந்தாலும் அதை கவனிங்க. மனசுக்குள்ள சொல்லுங்க, ஆஹா, இதுதான் அந்த தூண்டுதல். ஸ்டெப் ரெண்டு, எதிர்வினை ஆற்றுறதுக்கு முன்னாடி ஒரு நிமிடம் நிறுத்துங்க. ஒரு மூச்சு எடுத்துக்கோங்க. இந்த நிறுத்தம் தங்கமானது. அது தூண்டுதலுக்கும் உங்க பதிலுக்கும் நடுவுல ஒரு இடைவெளியை உருவாக்கும். ஸ்டெப் மூணு, உணர்வை உணருங்க. ஆனா அதுக்கு தீனி போடாதீங்க. அந்த உணர்வு வரட்டும், ஆனா அதுக்கு தீனி போட்டு வளர்க்காதீங்க. கதைகளை சேர்க்காதீங்க, யோசனைகளை சேர்க்காதீங்க. வெறும் உணர்வை உணர்ந்து அது கடந்து போக விடுங்க. ஸ்டெப் நாலு, உங்க பதில தேர்ந்தெடுங்க. அமைதியான அறிவான நான் என்ன செய்வேன்னு கேளுங்க. பல நேரம் பதில் எதுவும் பேசாம இருக்கிறது, நடந்து போயிடுறது, மூச்சு விடுறது, காத்திருக்கிறதா தான் இருக்கும். ஸ்டெப் அஞ்சு, அப்புறம் யோசிச்சு பாருங்க. அந்த சூழ்நிலை முடிஞ்சதுக்கு அப்புறம் யோசிச்சு பாருங்க. நான் எப்படி இதை சமாளிச்சேன்? எங்க அமைதியா இருந்தேன்? எங்க எதிர்வினை ஆற்றினேன்? இது அடுத்த தடவைக்கே உங்க விழிப்புணர்வை அதிகமாக்கும்.
நான் உங்களுக்கு ஒரு புது உதாரணம் சொல்றேன். யார்கிட்ட இருந்தும் உங்களுக்கு ஒரு டெக்ஸ்ட் வருது, அது மோசமாவோ இல்ல அசட்டையாவோ இருக்கிற மாதிரி தோணுதுன்னு வச்சுக்கோங்க. உங்க முதல் யோசனை எதிர்வினை ஆற்றணும், திருப்பி டைப் பண்ணணும், தற்காத்துக்க பேசணும், தாக்கணும், நீங்க சொல்றத நிரூபிக்கணும். ஆனா நீங்க கொஞ்சம் நிறுத்தினா என்ன ஆகும்? பதில் அனுப்புறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் எடுத்துக்கிட்டா, இல்ல பதிலே அனுப்பாம இருக்க முடிவு பண்ணா என்னாகும்? உங்க சக்தி உங்களுக்கே திரும்ப வரத உணர்வீங்க. உங்களுக்கு தெளிவா புரியும், அவங்க மெசேஜ் உங்க அமைதியை கட்டுப்படுத்தல, உங்க எதிர்வினை தான் உங்க தேர்வு. இங்கு தான் உண்மையான சுதந்திரம் இருக்கு, அந்த தூண்டுதலுக்கும் உங்க பதிலுக்கும் நடுவுல இருக்கிற இடைவெளியில. புத்தர் சொன்னார், ஆயிரம் வீண் வார்த்தைகளை விட அமைதியை தர்ற ஒரே ஒரு வார்த்தை சிறந்தது. நீங்க எதிர்வினை ஆற்றாம இருப்பதை பயிற்சி செய்யும்போது குழப்பத்திலிருந்து தெளிவுக்கு போறீங்க. உங்க மனசை அடக்கி ஆள்றீங்க, அது உங்களை ஆள விடாம. நாள் போக போக நீங்க ஒரு சக்தியான விஷயத்தை கவனிப்பீங்க. மக்கள் உங்களை அதிகமா மதிப்பாங்க. உங்க சக்தி அதிகமாகும், வாய்ப்புகள் வரும். ஏன்னா நீங்க தேவையில்லாம ஆவேசத்துல செயல்படுறதில்ல. நீங்க புயலின் மையம் மாதிரி ஆகிடுவீங்க, அமைதியா, அசையாம, ஆனா சக்தியோட. இப்போ உங்க கண்களை மூடி ஒரு வாழ்க்கையை கற்பனை பண்ணி பாருங்க. அங்க எந்த அவமானமும் உங்களை தொந்தரவு பண்ணாது, எந்த தோல்வியும் உங்களை உடைக்காது, எந்த குழப்பமும் உங்களை அசைக்காது. ஏன்னா நீங்க எதிர்வினை ஆற்றாத கலையில தேர்ச்சி பெற்றுட்டீங்க. உங்க டெம்பரேச்சரை நீங்களே செட் பண்றீங்க. என்ன நடந்தாலும் உங்க அமைதியை காப்பாத்துறீங்க. அந்த பலம் உங்களுக்குள்ள ஏறுறத உணருங்க. அது எப்போதுமே அங்கதான் இருந்திருக்கு. நீங்க அதை எடுக்கிறதுக்காக காத்துக்கிட்டு.
இந்த விஷயம் உங்க மனசு தொட்டிருந்தா, நீங்க உங்க சக்தியை திரும்ப எடுத்துக்க தயாரா இருந்தா, இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி என் கூட இந்த ஞான பாதையில சேருங்க. ஒன்னா சேர்ந்து எதிர்வினை ஆற்றாம இருக்கிற கலைய பயிற்சி பண்ணி எதுவுமே நம்மை காயப்படுத்த முடியாத ஒரு வாழ்க்கைய உருவாக்கலாம். ஏன்னா நாம இனி எதிர்வினை ஆற்றப் போறதில்ல. பார்த்ததுக்கு நன்றி. நீங்க அமைதியா இருக்கணும், நீங்க பலமா இருக்கணும் மற்றும் நீங்க சுதந்திரமா இருக்கணும்.